இரண்டு மலக்குகள் வருவார்கள். போய் யுஜுலிசானிகி, அவனை எப்படி எழுப்பி உட்கார வைப்பார்கள். யகூலானி லஹு மர் ரப்புக, உன் இறைவன் யார் என்று கேட்பார்கள். கேட்ட உடனே யகூலு ஹா ஹா லா அத்ரி, ஐயோ எனக்கு தெரியாத, ரப்பு யாருன்னு கேட்டா இந்த உலகத்துல ஏத்துக்கிட்டு இருந்தா தெரியும், நம்பாம இருந்தான்ல அது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவான். அதுக்கப்புறம் யகூலானி மா தீனுக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன என்று கேட்பார்கள். யகூலு ஹா ஹா லா அத்ரி, தெரியாது எனக்கு, அது தெரியும், என்ன மார்க்கம் தெரியாது, என்ன பதில் சொல்றேன்னு தெரியாதுன்றுவான். யகூலானி மா ஹாதர் ரஜுல் அல்லதி புய்ஸ ஃபீக்கும், உங்களுக்கு ஒருத்தர் அனுப்பப்பட்டாரு, அவர் யாரு, இவரை பத்தி என்ன சொல்ற அப்படின்னு சொல்லி அவர் அவருக்குள்ள தூதர்கள் இருப்பாங்கல்ல, அதை சொல்லி அல்லாஹ் கேட்குவான். அப்ப என்ன செய்வான்? யகூலு ஹா ஹா லா அத்ரி, எனக்கு தெரியாது என்று சொல்லுவான். அப்ப யுனாதி முனாதி மினசமா, வானுலகத்திலிருந்து ஒரு ஓசை, ஒரு சத்தம் ஒன்று வரும். அன்கலப, இவன் பொய் சொல்றான், இவர் தெரியாதுங்கிறான், இவருக்கு கண்டிப்பா தெரியும், இவரை பத்தி கேள்விப்பட்டிருந்தான், நம்பத்தான் இல்லையே தவிர இவரை தெரியாதுங்கிறது பொய்யுவன் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு சத்தம் ஒண்ணு வருமா. சொல்லிட்டு அஃப்ரிசூஹு மினன்னார், இவனுக்கு நரகத்தின் விரிப்பை விரியுங்கள். அல்பிசூஹு மினன்னார், நெருப்பாலான ஆடையை அவனுக்கு அணிவியுங்கள். வப்தஹு லஹு பாபன் இலன்னார், நரகத்தை நோக்கி ஒரு வாசலை திறந்து வையுங்கள், இங்கிருந்து பார்க்கட்டாமே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். இப்ப யாத்தீஹி மின் ஹர்ரிஹா வ சமுமிஹா, அதனுடைய வெப்பமும் அதனுடைய கேடுகளும் அங்கிருந்து இவனுக்கு வரும். இவன் அணிஞ்சிருக்கிறது விரிப்பும் நரக விரிப்பு, நெருப்பு விரிப்பு, போட்டிருக்கிற சட்டையும் நெருப்பாலான ட்ரெஸ்ஸா போயிடும். அதுக்கப்புறம் நரகத்தை வேற எப்படி பார்த்தா நரகம் தெரியும் கண்ணுக்கு முன்னாடி, அங்கிருந்து வெப்பங்கள்லாம் வர ஆரம்பிக்கும் என்று கெட்ட ஆட்களுக்கு இது மாதிரியான ஒரு நிலையில இவன் இருக்கும் பொழுது அப்ப எப்படி உஹது போர்ல அவன் வந்து இதை கேட்டுட்டு இருப்பான்? அவன் நெருப்புல ஒரு ஆளை படுக்கப்பட என்ன செய்வான்? ஒரு ஆளுக்கு நெருப்புனாலேயே ஒரு சட்டையை ரெடி பண்ணி, நெருப்புனாலேயே ஒரு பாய் தலவாணி எல்லாம் தயார் பண்ணி, நெருப்பு கங்குன்னு வைங்களேன், நெருப்பு கங்குனாலே தயாரிச்சு அதுல படுக்க போட்ட உடனே எவனாவது யாராவது நம்ம கூப்பிட்டு அவனுக்கு வழங்குமா? பூமிக்கு உள்ளவன வெளியில, பூமிக்கு வெளியிலே போட்டுக்கிட்டு அதுல போட்ட துடிக்க உள்ள செய்வான் அவன். அவன் என்ன செய்வான்? துடிச்சு அலறுவான், பரலுவான், அதுக்கு அலறான். ஏதாவது ஜின்களை, மனிதனை ஜின்னை தவிர எல்லாரும் கேட்கிற அளவுக்கு அவன் என்ன செய்யும்? சத்தமும் கூச்சல் போட்டுட்டு இருப்பான். நம்ம கூச்சல் போட்டால் நம்மளை யாராவது கூப்பிடுறது வழங்குமா? சும்மா கூச்சலா? போட்டுக்கிற சட்டையே நெருப்பா இருக்குது, கீழே நெருப்பா இருக்குது, நரகத்திலிருந்து அங்க இருந்து வேற வெக்கம் வேற வந்துகிட்டு இருக்கிறது. அது மாதிரி ஒரு பரிச உலகத்துல இருந்துகிட்டு இருக்கும் பொழுது கூப்பிட்டா விளங்குமா? அல்லாஹ்வுடைய ரசூலுக்காக சிறப்பாக அல்லாஹ் நினைச்சிருக்கிறான். அந்த பத்ர் சம்பவத்துல கேட்க வச்சிருக்கிறான். இதுதான் பொதுவானவர்களுடைய நிலைமை. இது ரூல். இது ஒரு அடியான் வைக்கப்பட்டால் என்ன நடக்கும் என்று ஒரு ரூல் சட்டமாக இது சொல்லப்படுகிறது. அதே மாதிரி பிறகு யலீகு அலைஹி கப்ருஹு, அவனுடைய கபர் வந்து அவனுக்கு நெருக்கடியாக்கும். கபர்னா மண்ணு இல்ல, எந்த இடத்துல எல்லாம் வச்சு கேட்கிறானோ அதுல நல்ல இறுக்கத்தை அவன் ஏற்படுத்துவான். பிறகு சும்மா கையவலகு ஆமா அபுக்குமு, குருட்டுத்தன்மை உடைய செவிட்டுத்தன்மை உடைய ஒருவர் அவனுக்கு சாட்டப்படுவார். மாஹு மிஸ்ரபத்து மின் ஹதீத், இரும்பு சம்மட்டியை வேற வைத்திருப்பார். அவனுக்குரிய தண்டனை. லவ் லவ் உரிபபிஹா ஜபலுன், ஒரு மலையில் அந்த சம்மட்டியால் அடித்தால் லசார துராபன், மண்ணாயிரும். ஒரு சம்மட்டி ஒண்ணு வச்சிருப்பாரு, வச்சிருக்கிற ஆளு மலக்கு வளமான ஆளு, அவர் ஒரு குருடராகவும் ஊமையாக வேற இருப்பானா, பேச மாட்டாரு. பேசினா பேச்சு அவனுக்கு வந்து அது வந்து ஒரு நெருக்கத்தை உண்டாக்கிறதுனால வாய் திறந்து ஒரு பேச மாட்டாரு. அது மாதிரியாக இருந்து கொண்டு ஒரு அடி அடிச்சாருன்னு சொன்னா அது வந்து மலைகள் கூட மண்ணாக ஆகிவிடும். அதை கொண்டு ஒரு அடி கடுமையாக அடிப்பார். யஸ்மௌஹா மாபைனல் மஷ்ரிக் வல் மக்ரிப், மஷ்ரிக்குக்கும் கிழக்குக்கும் மேற்குக்கும் இடையே உள்ள, அதுல கிட்ட உள்ளவங்க கேட்பாங்கன்னு இருக்குது, இதுல கிழக்குக்கும் மேற்குக்கும் உள்ள எல்லாரும் கேட்பார்கள். இல்ல சக்கலைனி, அந்த மனிதனையும் ஜின்களையும் தவிர அனைவரும் கேட்பார்கள். அப்புறம் மேலே போய் சீரு துராபன் மண்ணாக மாறி சும்மா துவாது ரூஹு, மறுபடி ரூஹ கொடுக்கப்படும். ஒரு அட்டி அடிச்சவன் அப்படி சட்னி ஆயிடுவான், மறுபடி உண்டாக்கி மறுபடி இப்படி அவனுக்கு கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் எதுக்கு தான்? அடிப்படை நம்பிக்கைக்கு தான், அமல்கள் பத்தி கிடையாது. கபருக்குள்ள என்ன கிடையாது, அமல்களை பத்தி விஷயம் கிடையாது. காபீர்னு வர்றது முனாபிக்கு, அல்லாஹ்வை நம்பாம நம்பிக்கை இல்லாம அல்லாவது குல்லாவது மறுமையாவது சொர்க்கமாவது நரகமாவது முகமதாவது தீனாவது Islam ஆவது இப்படிங்கிற மாதிரி Islam த்துல பிறந்து ஒருத்தன் வாழ்க்கை நடந்திருந்தாலும் சரி, அல்லது அல்லாஹ்வை நம்புறோம்னு சொல்லிட்டு சிறுக்கு வைக்கிறானே அவன்லாம் கூட இந்த கணக்குல வரமாட்டான். நம்ம கணக்குல தான் முஸ்லீம் சொல்லிக்கிறோம். முஸ்லீம் குடும்பத்துல பிறந்தவன்லாம் முஸ்லீம் ஆயிட முடியாது. இங்க பிறந்துட்டு அபூஜஹலுடைய கொள்கை அவன் கொள்கையா வச்சிருந்தான்னு வைங்க, அவர் ஆண்டவர் அப்துல் காதிர் ஜிலானின்னா உங்களுக்கெல்லாம் பதில் வராதுங்க. போதான் அல்லாஹ்வுடைய கணக்குல அங்க போயிருவாங்களே. அபூஜஹல் கொள்கை உடையவங்க எல்லாம் வரமாட்டாங்க. ஈம நம்பிக்கை அல்லாஹ் ஒருத்தன் தான், அவனை தவிர ஒண்ணும் கிடையாது. வணக்க வழிபாடுல குறை செய்தி அதுக்கு அங்க இருக்கு தனியா, மறுமையில ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு அதெல்லாம் என்ன இருக்கு தனியா, அதுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது. ஆனால் கபரை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டா இருக்கணும், ஈமான்ங்கிற மட்டும் கரெக்டா இருக்கணும் என்பதை நம்ம இது பார்க்கிறோம். இது அபூதாவூதுல 4127வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அதே மாதிரி வந்து இப்னு ஹிப்பான்ல இன்னொரு அடிஷனலா வர சஹீஹான Hadhees ஐ மட்டும் நான் சொல்றேன், நிறைய கட்டுக்கதைகள்லாம் நிறைய இருக்கிறது. இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்தியில என்ன வருதுன்னு கேட்டா, அவனுக்கு வந்து ஒரு சம்மட்டி அடி கொடுக்கறத பத்தி Hadhees ல வருது. இது நம்ம ஓகே. நெருப்புனால விரிப்பு, நெருப்புனால டிரெஸ், நெருப்பு நரகம் திறந்து விடப்படுவது அது வருது, அதுக்கு Hadhees ல ஆதாரம் இருக்கிறது, அது ஓகே. அதுக்கப்புறம் வந்து யுசல்லத்து அலல் காபிரி, இதுல எப்படிதான் வருவாருங்க, கெட்டவன் நல்லவன் வரவே மாட்டேங்குது. கபர் விஷயத்துல வரும் பொழுதெல்லாம் மூமினு காபிர் தான் வருது.
கெட்டவன் நல்லவங்கிற வார்த்தை வரமாட்டேங்குது. மூமின் ஈமான் இருக்கிறவன், ஈமான் இல்லாதவன், இந்த ரெண்டு கேரண்டி ரெண்டுலதான் கபரு பூரா சுத்திக்கிட்டு இருக்கிறது. நடைமுறையில் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம்? வட்டி வாங்கினா வட்டி வாங்கினா அடிப்பான், நீ அது அடிப்பான் இது அடிப்பாங்கிறதெல்லாம் நம்ம கூட சொன்னதாகத்தான் ஹதீசுகள்ல நான் தேடி பார்த்த வரைக்கும் ஆதாரபூர்வமான எந்த ஒரு அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு நிறைய எழுதி வச்சுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்கன்னு வந்தா தானே அது நமக்கு தெரியும், அதை நம்ப இயலும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதா வரக்கூடிய என்னன்னு கேட்டா இதான் மூணாவது விஷயம். என்ன வருது? இது இப்னு ஹிப்பான்ல 13வது வால்யூம்ல 236வது Hadhees இல் வருகிறது. யுஸல்லத்து அலல் காஃபிரி ஃபீ கப்ரிஹி, ஒரு இறை மறுப்பாளருக்கு அவருடைய கபருல வந்து திஸ்ஆத்தும் வ திஸ்ஊன தின்னீனன், 99 பாம்புகள், விஷப்பாம்புகள் அவனுக்கு சாட்டப்படும். அது என்ன செய்யும்னா தன்ஹசுஹு வ தல்தகுஹு ஹத்தா தகுமசா, கியாம நாள் வரைக்கும் அவனை கொட்டி கொண்டே இருக்கும், கொட்டிக்கிட்டே இருக்கும். அது வகையான விஷ தண்டனை. நெருப்புனால ஒரு தண்டனை, அதுல அடிச்சனால விஷம் வேற ஏறுனுச்சுன்னு வைங்க, அது என்ன வாங்க சாவ மாட்டானா. அல்லாவுடைய எந்த ஒரு பனிஷ்மெண்ட்ல என்னன்னு கேட்டா லாய மூத்துப்பிகா அவளா எரியாதான், சாகவும் மாட்டான் வாழவும் மாட்டான். அது மாதிரி சாவாம அந்த துன்பத்தை மட்டும் என்ன செய்வான், அனுபவிக்குவான். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கொலவு அன்ன தின்னீன மின்ஹா நபகத்து ஃபில் அர்லி மா அம்பத்தத்து குல்ரன், ஒரே ஒரு அந்த 99 பாம்புல ஒரு பாம்பு பூமிக்கு மேல வந்து மூச்சு விட்டுச்சுன்னு சொன்னா ஒரு பச்சை பூண்டு கூட முளைக்காது. விஷம் அப்படி விஷம். இந்த விஷம் எப்படிப்பட்ட விஷம் என்றால் அது தன்னுடைய மூச்சு காற்றை மட்டும் வெளியே விட்டுச்சுன்னு சொன்னா வெளியே வந்து அதுல ஒரு புற்பூண்டு கூட முளைக்காத அளவுக்கு அவ்வளவு கடுமையான ஒரு விஷ ஜந்தாக அவனை சாட்டி அவனுக்கு தண்டனை கொடுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது இப்னு ஹிப்பான்ல இடம்பெற்றிருக்கிறது. இவ்வளவுதான் அது ஆதாரப்பூர்வமா கிடைக்கக்கூடிய தண்டனைகள். ஆதாரப்பூர்வமா கபூர்ல இருக்கிற ஆட்களுக்கு கிடைக்கிற தண்டனை என்பது இந்த இப்ப சொன்ன விஷயங்கள் இருக்குல்ல, பாம்பு சாட்டுறது, சம்மட்டியினால் அடிக்கிறது, அது போக வந்து நெருப்பு சட்டை, நெருப்புல உள்ள விரிப்பு, நரகத்திலிருந்து அங்கிருந்து வெக்கைய திறந்து விடுறது, கேஸ் மாதிரி திறந்து விட்டு அங்க அது ஒரு வெக்க வந்துகிட்டு இருக்கும். இது மாதிரி இதுவே போதுமே. நெருப்புல படுத்து கிடக்கிற சின்ன விஷயமா? இதுக்கு மேல நெருப்புல ஒருத்தனை படுக்க போட்டுவிட்டு அப்புறமேல சம்மட்டியாலையும் தட்டிக்கிட்டு விஷத்தினாலையும் கொட்டினா இதுக்கு மிஞ்சி வேற என்ன கொடுக்க முடியும்? எல்லாம் அடங்கி போச்சே. அதாவது ஒண்ணு வந்து அந்த நெருப்புடைய வெக்கையினால வெந்து போயிட்டு இருக்கிறான், அது ஒரு அளவுக்கு தான் அந்த வெக்க கூட போகும். உள்ளக்க போகலன்னு வைங்க, சம்மட்டினால போட்டு அடிக்கும் போது அது உடம்பு முழுசு என்ன செய்யும் இருக்கிறது. அது போக அந்த ரத்த நாளங்கள்ல எல்லாம் ஊடுருவதற்கு ஒரு விஷத்தை வேற கொட்டை வச்சு போடுறான். அவன் ஃபுல் பாடிங்க அதுல வந்து வேதனை அனுபவிச்சிருந்த வேதனையை வந்து முழு உடம்பும் அனுபவிக்கிற அளவுக்கு இந்த மூணு வகையான தண்டனைகள் எல்லாமே யாருக்கு தான்? இது ஈமான் இல்லாதவனுக்கு தான். கபர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஈமான் இல்லாமல் இருக்கிறவர்களுக்கு தான் இந்த ஒரு தண்டனை என்பது இருக்கிறது. இந்த தண்டனை நீங்க கூட நினைக்கலாம், அந்த தண்டனை வந்து ஏதோ கொண்டே வச்ச உடனே ஒரு நாளைக்கு கொடுத்துட்டு ஒரு வாரம் கொடுத்துட்டு தொலைஞ்சிட்டு போறான் அப்படின்னு பாத்துக்கிடுவோம் அப்படின்னு நல்லா விட்டுருவானா? நல்லடியார்களுக்கு விடுறாங்களே, நல்லடியார்களுக்கு தூங்க வச்சுவிட்டு ரெண்டு ரெண்டு பேரும் எழுப்புறாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ரிலாக்ஸ் மாதிரி ஏதாவது கொடுப்பானா அப்படின்னு கேட்டா, திருமதியில 991வது Hadhees ல வருது, ஃபலா யஸாலு ஃபீஹா முஅஸபன் ஹத்தா யபாதுல்லாஹு மின் மல்ஜஇ ஸாலிக. அவன் அதுல வந்து தண்டிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பான். எதுவரை என்றால் அந்த இடத்திலிருந்து அவனை திரும்ப அல்லாஹ் உயிர்ப்பிப்பான அது வரைக்கும், அல்லாஹ் உயிர்ப்பிக்கிற வரைக்கும் அவனுக்கு நீடித்துக்கிட்டே இருக்கும் அந்த தண்டனை. அப்ப இந்த நெருப்புல படுத்துக்கிட்டே தான் இருப்பான், அடி வாங்குறது வாங்கிக்கிட்டே தான் இருப்பான். அதே மாதிரி பாம்புனால கொட்டு வாங்குறது அதுவும் கொட்டிக்கிட்டே தான், கொட்டு வாங்கிக்கிட்டே தான் இருப்பான். இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு இருக்குமான்னு கேட்டா அவன் அல்லாஹ் எழுப்புற வரைக்கும் அந்த பனிஷ்மெண்ட்ல இருப்பான். இறை